Sinthu எங்கே போய் கொண்டிருக்குன்னு தானே பார்க்குறீங்க. சிந்து வந்து கடைக்கு போகிறேன். எங்கட கடை வந்து நான் பஸ்ஸில் தான் போகணும். நான் இப்போ பஸ்ஸில் போய் கொண்டிருக்கேன். இந்த கடை தான் மிக்ரோஸ் அண்ட் டின்னர். இந்த கடைக்குள்ளே வந்து நிறைய இன்னும் கடைகள் இருக்குது. ஒரு சின்ன மால் மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப பெரிய மாலில் ஒரு குட்டி மால் மாதிரி. இப்போ நான் வந்து பஸ்ஸில் இறங்கிட்டு தான் இங்கே அங்கால கடந்து திரும்பி போகணும். சம மலை மலைக்குள்ளே வலிக்கிட்டுட்டேன். கடைக்கு போக என்னாலும் போயே தீரணும்னு வலிக்கிட்டாச்சு. இப்போ நான் உள்ளுக்குள்ளே போய் என்ன வாங்க போகிறேன்னு பார்ப்போம். இதான் நான் வந்த பஸ். செம மழை. இப்போ மிக்ரோஸுக்குள்ளே தான் போகிறேன். நான் வந்து மிக்ரோஸில் தான் கூட சாமான் வாங்குறேன். இங்கே Switzerland இல் நிறைய கடைகள் இருக்குது Switzerland இல். நான் ஆனால் கூடுதலாக விரும்பி வாங்குறது மிக்ரோஸில். இந்த கடை வந்து ஒரு நடுத்தர குடும்பம் நடத்தக்கூடிய ஃபேமிலியாக்களுக்கு ஓகேயானது. மிக்ரோஸில் சாமான் வாங்குறதுக்கு இங்கத்த விலைவாசிகளுக்கு ஓகேயா இருக்கும் இந்த கடை. அதனால தான் நான் இந்த கடையை தேர்ந்தெடுத்தேன். இப்போ வந்து நான் வந்து ரெண்டு ஃப்ராங்க் போட்டு இந்த கூடையை எடுக்க போகிறேன். இதுக்கு ஒரு ஒரு காயின்ஸ் ஒன்று தர்றவ, அந்த காயின்ஸும் போட்டு எடுக்கலாம். நான் எங்கேயோ வச்சுட்டேன். அப்போ திடீரெண்டு சரி எடுப்போம்னு எடுத்தேன் நான். இப்போ நான் வந்து முதல் வந்து ஆப்பிள் தான் வாங்க போகிறேன். என்ன விலை மிக்ரோஸில் ஆப்பிள்ன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆப்பிள் வந்து நல்லா இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் இந்த ஆப்பிள். நான் எவ்வளோத்துக்கு வாங்கினேன்னா ரெண்டு ரூபா தொண்ணூறு சத்துக்கு வாங்கியிருக்கிறேன். ஒரு கிலோவும் இருபத்தி ரெண்டு இருபத்தாறு கிராமும் வாங்கியிருக்கிறேன். மற்றது நான் பருப்பு முடிஞ்சுது எனக்கு. அப்போ நான் பருப்பை தேடினா மிக்ரோஸில் வந்து இந்த மஞ்சள் கலர் பருப்பு தான் இருந்தது. சரி எடுத்து ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் நான் ஒரு நாளும் சமைச்சது சமைச்சு பார்ப்போம்னு எடுத்தேன் நான். வேறு என்ன நான் வாங்கினான் என்றால் இது வந்து பாஸ்மதி ரைஸ் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து மிக்ரோஸில் பாஸ்மதி ரைஸ் வந்து எவ்வளோ விற்கணும்னா நாலு ரூபா பஸ்ஸும் விற்கணும். ரொம்ப விலை தான், ஒரு கிலோ நாலு ரூபாய். இதுக்கு பாஸ்மதி ரைஸ் நாங்கள் ஸ்ரீலங்கா கடையிலேயே வாங்கலாம். இப்போ நான் வந்து இவ்வளவு சாமானும் வாங்கிட்டேன். நான் கூடுதலாக வீட்டுக்கு சாமான் ஃபுல்லாக மிக்ரோஸில் தான் வாங்குறேன் நான். இப்போ வந்து இதில் நான் என்ன காட்ட வந்தேன்னா இந்த கருவாப்பட்டை வந்து ஸ்ரீலங்கா மேட் இன் ஸ்ரீலங்காலேருந்து வர்றது. நான் அதுதான் அந்த பேக்கெட் எடுத்து காட்டுறேன். நான் கூடுதலாக மிக்ரோஸில் தான் கருவாப்பட்டை வாங்குறேன். நல்லா இருக்கும், அந்த ஒரிஜினலாக இருக்குமன்றதுக்காண்டி. ஐஸ்கிரீமை நான் மறக்க மாட்டேன். கூட நான் ஐஸ்கிரீம் அங்கே இப்போ எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் ஐஸ்கிரீம் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். கூட ஐஸ்கிரீம் குடிக்கிறது நான் கூட. எல்லா திங்ஸ்களும் வாங்கி கொண்டு அப்படியே வேறு என்ன வாங்கினான், இந்த கப் ஒன்று வாங்கினான். ஏனென்றால் சில நேரம் தண்ணி வந்து ரொம்ப குளிராக பப்பில் வரும். எங்கட தண்ணி வந்து என்ன சொல்கிறது, இயற்கை வளமாக வர்ற தண்ணி, நல்ல தண்ணி தான் வரும் Switzerland இல். சில நேரம் அது குடிக்கும்போது ரொம்ப குளிராக இருக்கிறதுக்காண்டி நான் கொஞ்சம் எடுத்து வைப்பேன் அந்த தண்ணியை. அப்போ எடுத்து வைக்க பெரிய கப் கொண்டு வேண்டணும்னு நினச்சி கொண்டு வந்தேன் நான். அதனால தான் அந்த கப் எடுத்தேன் நான். பிறகு நான் வந்து நான் கூட இதுதான் நான் சட்டி பானை கழுவுறதுக்கு வாங்குகிற மருந்து. என்ன காரணம்னா அந்த கை வந்து சில மருந்துகளுக்கு உரியும், காஞ்ச மாதிரி இருக்கும், கலர் மாறிடும். அதுக்காண்டி நான் அது வாங்குறேன். நான் இப்போ நான் மேக்கப் எப்போவும் நான் மிக்ரோஸ்க்கு வந்து ஒருக்கா அந்த மேக்கப் சாமானுக்குள்ளே போய் தான் வருவேன். அது இப்போ என்ன டைம் இல்லாட்டி என்ன இருந்தேன்னு ஒருக்கா எட்டி பார்ப்பேன், என்ன புதுசாக வந்திருக்கு, ஏதாவது புது பிராண்ட் இறங்கியிருக்கா, இல்லை என்ன அது புது கலர்கள் வந்திருக்கான்னு கொஞ்சம் பார்ப்பேன். நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன்னு நான் ஒரு நாளைக்கு அதை ஒரு வீடியோவாக செஞ்சு போடுறேன். நான் கூடுதலாக நான் வந்து பார்ப்பேன் என்னென்ன இருக்குது, என்னென்ன என்னென்ன பிராண்ட் புதுசாக வந்திருக்குன்ற மாதிரி போய் பார்ப்பேன். இப்போ வந்து நான் டின்னருக்கும் போனான். டின்னருக்குள்ள நான் சில சாமான்கள் மட்டும்தான் வாங்க போவேன். இதுவும் ஸ்ரீலங்கா, மேட் இன் ஸ்ரீலங்கான்னு தான் வருது. அதில் பேர் எழுதியிருக்கு பாருங்கள். இது வந்து இந்த ஸ்லோ இதுதான் நான் டீ ஊற்றுறதுக்கு வாங்குற தேயிலை. இப்படி சும்மா சுற்றி காட்டுறேன். எல்லா சாமானும் நான் இங்கே வாங்குவேனாண்டா டின்னரில் நான் வாங்க மாட்டேன். நான் தலைக்கு வைக்கிற ஷாம்பு இங்கே தான் வாங்குறேன். நான் மிக்ரோஸில் ஆரஞ்சு கலர் மசூர் பருப்பு இல்லை. பேருந்து டின்னரில் பார்த்தா டின்னரில் இருந்துச்சு. அதுவும் ஒரு பேக்கெட் எடுத்துக்கணும், ஒரு ரூபா தொண்ணூறு சம். ஆனால் இது ஸ்ரீலங்கா கடையில் வாங்கினா கொஞ்சம் மலிவாக இருக்கும். ரெண்டாலும் அவசரத்துக்கு வாங்கலாம். இதில் வந்து கொஞ்சம் வேறு நாட்டுக்காரர்கிட்ட திங்ஸ் இவடத்தை வச்சிருப்பினா கூட துருக்கிக்காரர்கிட்ட திங்ஸ் இதில் இருக்கும். டின்னரில் தான் அது இருக்கிறது கூடுதலாக. அதையும் பார்த்துக்கொண்டு அப்படியே சுற்றி பார்த்துக்கொண்டு என்ன வாங்கலாம்னு தேடுறேன். எனக்கு என்ன வேண்டணும்னு இந்த இந்த ஷாம்பு தான் நான் வைக்கிறேன் நான் தலைக்கு. இந்த ஷாம்பு எப்பவும் நான் வந்து டின்னர்லாம் வாங்குறேன். நான் சில நேரம் இந்த ஷாம்பு என்ன செய்வினோம்னா ரெண்டையும் சேர்த்து ஒரு விலைக்கு போட்டிருப்பினோம். ஆனால் ஒரு விலை வந்து இப்போ ஒரு விலை வந்து மூணு ரூபா தொண்ணூற்றி அஞ்சு அமௌண்டா சில நேரம் ரெண்டு ஷாம்புவை அந்த விலைக்கு போடணும். அந்த நேரம் நாங்கள் வாங்கினோம்னா சரி. அதே மாதிரி இந்த ஹேண்ட் க்ரீம் தான் நான் வாங்குறேன். நான் இங்கே வந்து ரெண்டு ரூபா அலுவசம், நான் மனோரில் அஞ்சு ரூபா தொண்ணூறு சத்துக்கு ரெண்டு வாங்கி கொண்டு வந்தேன். நான் பிறகு தான் நான் பார்த்தேன் டின்னர்லையும் இந்த ஹேண்ட் க்ரீம் இருக்குது. இனிமேல் நான் இங்கே தான் வாங்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறேன் இந்த ஹேண்ட் க்ரீமும் டின்னரில். இப்படி பார்த்தா இதில் தான் அந்த என்ன ஷாம்போவில் வந்து வெட்டி போட்டிருப்பினோம். சில நேரம் ரெண்டு ஷாம்போ ஒரு விலைக்கு போட்டிருப்பினோம். அது வாங்கி வச்சா கொஞ்சம் லாபமாக இருக்கும். ரெண்டு ஷாம்போவையும் மூணு ரூபா தொண்ணூற்றி அஞ்சுத்துக்கு வா போட்டிருக்கணும். இதே ஷாம்போ தனியாக வாங்குறேன்னா மூணு ரூபா தொண்ணூற்றி அஞ்சுத்துக்கு தான் வாங்கணும். சில நேரம் இப்படி போடையக்க நான் ரெண்டையும் சேர்த்து வாங்கிடுவேன். அது வந்து எல்லா நேரமும் கிடைக்குமாண்டா கிடைக்காது. சில நேரம் அப்படி போடாயினும் சில நேரம் போடுற டைம் அம்பிட்டா நான் ரெண்டு எக்ஸ்ட்ரா வாங்கி கொண்டு வந்துடுவேன். இந்த முறை இது வந்து வாங்கி ஜூஸ் பண்ணி பார்த்தேன்னா நல்லா தான் இருக்குது இந்த ஷாம்பு. பனானா புத்தர்ன்னு சொல்லி ஒரு ஷாம்பு வந்திருக்கு. நான் எல்லா ஷாம்புவும் கண்டபடி வைக்க மாட்டேன். ஆனால் சில ஷாம்பு வச்சு பார்க்கணுமென்று நினச்சி வைப்பேன். இந்த ஷாம்பு தான் நான் கூடுதலாக வைக்கிறேன். நான் இங்கே சுவிஸுக்கு வந்த பிறகு அதுக்கு பிறகு நான் ஒரு ஆப்பிள் ஜூஸ் ஒன்று வாங்கினோம். அதுவும் டின்னரில் தான். இந்த ஆப்பிள் ஜூஸ் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்குமெண்டோட அந்த ஆப்பிள் ஜூஸ் நான் எடுக்கிறேன். நான் ஒவ்வொரு முறையும் டின்னருக்கு போனால் இந்த ஆப்பிள் ஜூஸ் நல்லா இருக்கும். நான் கடைக்கு கூடுதலாக ஏதாவது ஒன்று வாங்கண்டு போவேன். பேருந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொண்டு வந்துடுவேன். கண்ணில் பார்க்குறது எல்லாத்தையும். அது என்ன தெரியாது, பழகிட்டு எனக்கு. இப்போ இந்த ஸ்ப்ரைட் ஒன்று எடுத்தேன் நான். அவ எப்படி கேஸை வச்சிருப்பினோம் நாங்கள் வந்து உடைச்சி எடுத்து கொண்டு வரலாம், அது பிரச்சனை இல்லை. இதுவும் டின்னரில் நான் எடுக்கிறேன் நான். ஏனென்றால் மிக்ரோஸில் ஸ்ப்ரைட்டை நான் கண்டதில்லை ஒரு நாளும். அதனால் டின்னரில் வாங்குறேன் நான். இனி வந்து சிப்ஸ் எடுக்க போகிறேன். இந்த சிப்ஸ் தான் இங்கே வந்து Switzerland இல் ஃபேமஸான சிப்ஸ் வந்து. இது வந்து என்ன சொல்கிறது, சில நேரம் அங்கே டின்னரில் வந்து மலிவாக போட்டிருப்பேன், நம்ம நாற்பது வீதம்னு சொல்லி போட்டிருக்கேன். அதையும் பெரிய பேக்கெட் ஒன்று எடுக்கிறேன் நான். பிறகு நான் பார்த்து கொண்டு போய் புதுசாக ஒரு குக்கீஸ் வந்திருந்தது. குக்கீஸ் என்ன சும்மா குக்கீஸ் மாதிரி சின்ன சின்ன பிஸ்கெட், இதுவும் ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம்னு எடுத்தேன் நான். நல்லா தான் இருந்தது. இஞ்சால சாக்லேட் ஐட்டங்கள் இருக்குது. நான் கூடுதலாக வந்து கிழமைக்கு ஒரு கப்பு எல்லா திங்ஸ்களும் வாங்கி கொண்டு வந்து வைக்கிறேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இப்போ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.